ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி கோயில். ஆம், ஜேஷ்டாபிஷேகம் செய்யப்பட்டது. ஆமாம், பெரிய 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 பெருமாள் நம் பெருமாளுக்கு அபிஷேகம் செய்ய திரு காவிரியிலிருந்து தங்க குடத்தில் நீர் எடுக்கப்பட்டு, அதாவது காவிரியில், அதாவது காவிரி க ஆற்றிலிருந்து தங்க குடத்தில் நீர் எடுக்கப்பட்டு, சுத்தமான நீர் எடுக்கப்பட்டு அந்த நீரை அவருக்கு அபிஷேகம் செய்வதற்காக எடுத்து செல்லப்படுகிறது. அதற்கு எல்லா பெரியவர்களும் அந்த கோயில் குருமார்களும் எல்லாம் சேர்ந்து தண்ணியை பாருங்கள் எப்படி அழகாக பிடிக்கிறார்கள். தங்க குடத்தில் வடிகட்டி சுத்தமான தண்ணியை பிடிக்கிறார்கள். நீரை பிடித்து அவருக்கு அபிஷேகம் செய்ய அவர்கள் தயாராகிறார்கள். நீரை பிடி பிடித்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள் எப்படி அழகாக நீரை வந்து வடிகட்டி பிடிக்கிறார்கள் பாருங்கள். தங்க குடம், தங்க குடம் எவ்வளவு பெரிய குடத்தை தண்ணி எடுத்து கொண்டு போகிறார்கள் பாருங்கள். அதுவும் எந்த ஆற்றில் என்றால் ஆஹ் காவிரி ஆற்றிலிருந்து. இதை பாருங்கள், அவர்கள் யானையின் மீது அமர்ந்து அந்த தங்க குடத்தை வைத்து கொண்டு குருமார் அழகாக செல்கிறார் கோயிலை நோக்கி. ஆம், யானையின் மேல் அமர்ந்து கொண்டு செல்கிறார். பாருங்கள் எவ்வளவு அழகான காட்சி, அற்புதமான காட்சி. பெருமானுக்கு அபிஷேகம் செய்ய, ஜேஷ்டாபிஷேகம் செய்ய, அவர் பெரிய பெருமாளுக்கு ஜேஷ்டாபிஷேகம் செய்ய இந்த குடத்தில் தண்ணி நீரை எடுத்துக்கொண்டு அழகாக இந்த வாகனத்தில் எலி, அதாவது யானை வாகனத்தில் அமர்ந்து கொண்டு அவர் போகிறார். அவருக்கு மேல தாளங்கள் எல்லாமே அழகாக நடந்து அவர் யானையில் வாகனம் செய்து கோயிலை நோக்கி நடைபயணம் செய்கிறார். மற்றவர்களும் இதே போல நிறைய பேர் பாருங்கள், குடத்தில் நீரை காவிரி ஆற்றிலிருந்து எடுத்துக்கொண்டு அவர்களும் அபிஷேகம் பெருமாளுக்கு செய்ய அவர்களும் தண்ணீரை எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். சென்று அவருக்கு அபிஷேகம் செய்யப்படும். இந்த நிகழ்ச்சி ஸ்ரீரங்கத்தில் நடைபெறுகிறது. ஸ்ரீரங்கத்தில் மட்டும்தான் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. காவிரி ஆற்றிலிருந்து பரிசுத்த தண்ணி எடுக்கப்பட்டு அது வந்து பெருமாளுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. மிகவும் விசேஷமான ஒரு நிகழ்வு. இதை காண நமக்கு கண்கோடி கண் வேண்டும். இதை நாம் பாக்கியம் செய்ய வேண்டும். இந்த காட்சியை நாம் பார்க்கறதுக்கு இந்த நீரால் அவரை அபிஷேகம் செய்து, மக்கள் கொண்டு வரும் நீராலும் அபிஷேகம் செய்து அவரை திருப்தி படை படைக்கிறார்கள். பாருங்கள் பாருங்கள் எவ்வளவு அழகாக நீரை எடுத்துக்கொண்டு கோவில் வாசல்.